ஃபெங்ஷுய் முறைப்படி சில டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த முறை நம்மளோட வீட்டில் ஃபாலோ பண்ணுறப்ப நிறைய ஒரு சின்ன சின்ன மாற்றமாக தான் இருக்கும் ஃபெங்ஷுயில் எப்போவுமே. பட் பெரிய பெரிய சேஞ்சஸ் நம்மளோட வீட்டில் பார்க்க முடியும். அதுபடி இப்போ ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன். நம்மளோட பெட்ரூமில் எந்த மூணு பொருள் வந்து வைக்கவே கூடாது அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி. அது எந்த சைஸ் கண்ணாடியாக இருந்தாலும் சரி, குட்டி கண்ணாடியாக இருந்தாலும் சரி, பெரிய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, கண்ணாடி நம்மளை வந்து பிரதிபலிக்கிறப்போ தூங்குறப்போ நமக்கு வந்து ஒரு டீப் ஸ்லீப் போக முடியாது. ஒரு டிஸ்டர்ப்டான கனவுகள்லாம் வர்றது, பயமுறுத்துகிற கனவுகள் எல்லாம் வர்றது, இதெல்லாம் கண்ணாடி இருக்கிறப்போ இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்ணாடி உங்களோட தூங்குற இடத்துல இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் பெட்ரூமில் வந்து வைக்காதீங்க. அது வந்து சிசர்ஸாக இருக்கலாம், கத்திரிக்கோலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு கத்தி வந்து பக்கத்தில் ஏதாவது வச்சுருக்கிறது, இந்த மாதிரி ஷார்ப்பான எந்த ஆப்ஜெக்ட்ஸாக எல்லாம் இருந்தாலும் சரி, கட் பண்ணுற பொருட்கள் எல்லாம் வந்து பெட்ரூமில் வைக்காதீங்க. அதுக்கப்புறம் ஷூஸ், அது சுத்தமான ஷூவாக இருந்தாலுமே சரி, அது வந்து அங்கே வைக்கக்கூடாது. படுக்கிற இடத்துல சிலர் வந்து ஷூ கழட்டி விட்டு அந் அப்படியே படுக்கிற மாதிரி, இப்போ ரூமில் ஹாஸ்டலில் அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அப்படி பண்ணுவாங்கல்ல. ஸோ அது வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா ட்ராவல் எனர்ஜியை குடிக்கும். அது வெளியே நிறைய பக்கம் போயிட்டு வந்திருப்பாங்க, நிறைய எனர்ஜிஸ் அட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ அது தேவையில்லாத தூக்கத்தில் வந்து தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த மூணு பொருள் பெட்ரூமில் எப்பவும் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நிம்மதியான தூக்கம் இருக்கும். Thank you.